ஜாதக கட்டத்தில் எட்டாம் இடம் தரும் பலன்கள். எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவிட ஸ்தானமாகும். இந்த எட்டாம் இடம் ஆயுளுக்கும் கா ஆயுள் ஸ்தானம் என்றும் இது அழைக்கப்படுகிறது. எட்டாம் இடம் ஆயுளத்தை தவிர ஆயுளை தவிர வேற எந்த நல்ல விஷயமும் தரக்கூடா தராத ஒரு ஸ்தானம் என்று சொன்னாலும் சில நேரங்களில் எட்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கக்கூடிய நிலைகளில் கடல் கடந்து அந்நிய தேசம் வெளிநாடு போக வைக்கும். அடுத்து எட்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் மறைபொருள் உண்மைகளை கண்டறியக்கூடிய தன்மையையும் இந்த எட்டாம் இடம் கொடுக்கும். எட்டாம் இடத்துலேருந்து சுப சுப விஷயங்கிறப்ப ஒரு மனிதனுடைய ஆயுள் ஆரோக்கிய ஆயுளை பற்றி குறிக்கிற இடம். அடுத்தபடியாக மறைபொருள் உண்மைகளை கண்டறியக்கூடிய இடம். எட்டாம் இடம் சுபத்துவமாக இருந்தால் கடல் கடந்து வெளிநாடு போகக்கூடிய தன்மை இதெல்லாம் கொடுக்கும். ஆனால் எட்டாம் இடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய திசைகளில் மானம், அவமானம், வம்பு, சண்டை, வழக்கு, கோர்ட்டுக்கு போகிறது, சிறை செல்லல், மரணத்துக்கு நிகரான தொல்லைகளை தர்றது எல்லாமே இந்த அஷ்டமஸ்தானம் தான். அஷ்டமாதிபதி தசை நடந்தால் வம்பு, சண்டை, வழக்கை கொடுக்கறது, அடுத்து வந்து கோர்ட்டுக்கு போக வைக்கிறது, கோர்ட்டில் கடந்து அலைஞ்சிறது, செயலில் இருக்கிறது, இது மாதிரி சிறைச்சாலை செல்லுதல் போன்ற, அதாவது மானம் மானமாக மானவ வழக்கு போடுறது, அவமானம் ஏற்படுறது, மரணத்துக்கு நிகராக விபத்துகளை சந்தித்து அதுலேருந்து தப்பிக்க முடியாமல் இருக்கிறது. சில நேரங்களில் லக்கணாதிபதி வலுவையாக வலிமையாக இல்லாத பட்சத்தில் அஷ்டமாதிபதி தசை மரணத்தை கூட சில பேருக்கு கொடுத்து விடுவதும் உண்டு. அந்த ம எட்டாம் இடத்துக்கு காரக கிரகங்கிறப்போ ஆயுள் காரகன் அப்படின்னா சனி பகவான் தான். ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடமும் ஆயுள் காரகன் சனியும் லக்கணாதிபதியும் வலுத்திருக்கக்கூடிய தன்மையில் அவர் நீண்ட நெடிய ஆயுளை பெற்றிருப்பாராக இருப்பார். பொதுவாக எட்டாம் இடத்துல பாவக்கிரகம் இருக்கக்கூடாது, இருந்தால் அவர் இரண்டாம் இடத்தை பார்க்கும் அப்படிங்கிற வகையில் திருமண தடை, காலதாமத திருமணத்தை பற்றி தடுக்கும், காலதாமத திருமணத்தை கொடு கொடுக்கும். எப்படிங்களா? எட்டாம் இடத்துல ச சனி இருந்தாலோ, எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலோ, எட்டாம் இடத்துல ராகு இருந்தாலோ அவை இரண்டாம் இடத்தை சமசப்தமாக பார்க்குங்கிறப்ப குடும்பஸ்தானத்தையும் பார்க்கும். எட்டில் ராகு இருக்கிறப்ப ரெண்டில் கேது, எட்டில் கேது இருக்கிறப்ப ரெண்டில் ராகுங்கிறப்ப நாகதோஷம், சர்ப்பதோஷத்தை கொடுக்கும். இந்த தோஷங்களை போக்குறதுக்கு இது களத்திர தோஷம்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்து மாங்கல்ய தோஷங்கிறது இதுதான். அது எட்டாம் இடம் ஒரு மாங்கல்ய ஸ்தானங்கிறப்ப எட்டில் ராகு இருக்கிறது அல்லது எட்டில் செவ்வாய் போன்ற பாவக்கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. அப்படி எட்டில் ராகு இருந்தால் திருநாகேஸ்வரம், பேரையூர், காளகஸ்தி போன்ற இடங்களில், திருநாகேஸ்வரம் கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம், பொன்னமராவதி புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகிலுள்ள பேரையூர், ஆந்திராவுடைய சித்தூர் மாவட்டத்தில் உள்ள காளகஸ்தி, திருப்பாம்புரம் போன்ற நாகநாத சுவாமிகளில் போய் ராகு காலங்களில் வெள்ளியில் நாகப்பணம் அடித்து வைத்து பாலாபிஷேகம் பண்ணி பரிகாரம் செய்து அந்த இதிலிருந்து பரிகாரத்தின் மூலமாக அந்த மாங்கல்ய தோஷத்தை போக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் வந்து ஒரு ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல திசை நடந்தால் அவயோக திசைன்னு சொல்கிறது. ஒருவருக்கு வரக்கூடாத திசைகளில் ஆறு எட்டு கூடிய திசைகள் தான் முக்கியமாக கருதப்படுகிறது. ஏன்னா அஷ்டமாதிபதி திசை ஆடு மாடு விரையும், விவசாயத்தில் நட்டம் போன்றவற்றையும் தந்துவிடும். உறவுல.